ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Adani குழுமத்துக்கு மின் உற்பத்தி துறையில் சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக Congress பொதுச் செயலாளர் Jairam Ramesh குற்றம் சாட்டியுள்ளார். வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியை இந்தியாவில் மின் உற்பத்தி செய்து மீண்டும் வெளிநாட்டுக்கு விற்பனை செய்வதற்கான அனுமதி அதானி குழுமத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அதானி குழுமத்துக்கும் செபி தலைவர் மாதாபி பூரி புஷ் இடையேயான தொடர்பு குறித்து ஹிண்டன்பர்க் நிறுவனத்தின் கட்டுரை சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் மீண்டும் அதானி குழுமத்துக்கு மத்திய அரசின் சலுகை கொடுத்துள்ளதாக Congress குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து Jairam Ramesh வெளியிட்ட பதிவில், தனக்கு பிடித்த மாணவர்களுக்கு சலுகை வழங்க வேண்டும் என்றால் பிரதமர் மோடி மின்னல் வேகத்தில் செயல்படுவார். ஆஸ்திரேலியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியை ஜார்க்கண்டில் மின் உற்பத்தி செய்து மீண்டும் வங்கதேசத்துக்கு விற்பனை செய்கிறது அதானி குழுமம். மின் கொள்முதல் ஒப்பந்தம் மூலம் இதுபோன்ற சர்ச்சைக்குரிய வகையில் செய்ய அனுமதிக்கப்பட்ட ஒரே நிறுவனம் அதானி குழுமம்தான். தற்போது இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களிலும் மின் விற்பனை செய்ய இந்த நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.